ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பெற்ற பேர் பெற்ற சாயுட்சிய பதம் பேட்டி காண வரும் இந்த பேறு பெற்றவர் மாறுபட்டிலர் என்று நான்மறை பேசுமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் அவர்கள் என்றென்றும் அந்த வான்கண்ணி விராட்டவத்தில் அமர்ந்து நமக்கு திருவே திருவேதமாக திருமறையாக விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் அவங்க அந்த சர்வமத வேத தெய்வாதீன பெட்டகமாக அவங்க எப்பவும் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். மெய்வழி வேத வேத பெட்டகமாகிய
மெய் வே வேத தெய்வாதீன பெட்டகம்.
வேத தெய்வாதீன பெட்டகமாகிய வேத தெய்வாதீன பெட்டகமாகிய தேவரகசிய கஜானா, அந்த கஜானாவிலிருந்து அந்த தெய்வ ஆதீன பெட்டகமாக அந்த திருவேதமாக அந்த திருமறையாக அவர்கள் என்றென்றும் அந்த பரிசுத்தாவியாக விளங்கி கொண்டு நமக்கு அந்த அருள் வர்ஷிப்புகளை அந்த வேதமாமறையிலிருந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இது என்றென்றும் உள்ள நிலை அனுபவம். அப்போது அந்த அனுபவத்திலிருந்து என்றும் அழியாத வேதவாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அழியாதது எதுன்னா உயிர்தான் அழியாதது. இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. நித்திய உடல் ஒன்றை அந்த உயிரானது எடுத்துக்கொள்ளுகிறது என்று நமக்கு மைசூர் மகாராஜாவின் முன்னிலையில் திருவருட்குறள் பதினான்காவது திருவாக்கியத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ அழியக்கூடியது எது, அழியாதது எது? அப்போ அழியாதது அது இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும். இது என் திருவார்த்தை, அழியாது நிச்சயம். அப்போ அழியாதது நமது தெய்வம் அவர்களின் அந்த மௌனதாரையாகிய அந்த திருவார்த்தை. அப்போ அதனுடைய பரிணாமங்களை தான் நம்முடைய வேதமாமறையில் ஒவ்வொன்றாக படித்து அதனுடைய செயல் அடையாளங்களை நம்ம படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அப்போ அதன்படி இந்த பதிவிற்காக நான் வந்து நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டேன். இதில் வந்து நமக்கு அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை அகில மனுக்குல ஜென்மசாபல்ய எச்சரிக்கை பரிசு என்ற அந்த பரிசில் நமக்கு இந்த அழியாதது எப்படி இருக்குது, அந்த மௌனதாரையின் சிறப்பு, அந்த அழியாத வேத வாசகம், அது வாடாத வேத வாசகம், அது மாறாத அந்த வேத வாசகம் எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை பேசி வர்றாங்க. சுருக்கமாக சில வரிகள் மட்டும் நான் எடுத்துக்கொண்டேன். அப்போ இது வந்து நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தம் பக்கம் எண்
நானூற்றி நாற்பத்தி ஒன்று.
நானூற்றி நாற்பத்தி ஓராவது பக்கத்தில் இந்த எச்சரிக்கை பரிசில் அகில மனுக்குல ஜென்மசாபல்ய எச்சரிக்கை பரிசில் வருது. அதில் பாதியிலிருந்து கீழே உள்ள பகுதியில் சுருக்கமாக படித்து தரிசனை செய்யலாம்
பக்கம் எண் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இது உங்களுடைய நாடு அல்ல என்கின்றேம். விழிப்புலகு ஒன்று இருக்கின்றது என்கின்றேம். அதில் எண்ணில் கோடி சூரியருள்ள நீங்கா நிலமென்னும் அழியாத நாடு என்கின்றேம். அது எமக்கு அடையாளம் தெரியும் என்கின்றேம்.
என்று நமக்கு இன்னும் தொடர்ந்து இதற்கு மேலேயும் இதன் பின்பும் நிறையா வேத ரகசியங்களை தெய்வம் அவர்கள் வெளியாக்கி வருகிறார்கள். நம்ம ரத்தின சுருக்கமாக எடுத்துக்கிறப்ப அது எண்ணில் கோடி சூரியர் உள்ள, அதை அழியாதது எப்படி இருக்குதுன்னு இங்கே சொல்லிட்டாங்க. அது எண்ணில் கோடி சூரியர் உள்ள நீங்கா நிலம் என்னும் அழியாத நாடு. அப்போ அந்த அழியாத நாடு என்கின்றேன். அப்போ அது நீங்கா நிலமாக அதை எடுத்து நமக்கு வச்சுருக்காங்க. அந்த நீங்கா நிலத்தில் யார் இருக்காங்கன்னா அது எண்ணில் கோடி சூரியர்கள் இருக்காங்க. அப்போது அந்த சூரியன் அது எண்ணில் கோடி சூரியர்கள். அப்போது எது செய்யும் போதும் எம்மையே பார். அப்போ அந்த சூரியன் எது? இப்போ தெய்வம் அவங்க ஒளிநடாவில் கேட்பாங்க அல்லவா, இந்த அழிந்து போகிற உலகத்துக்கே ஒரே சூரியன் இருக்கிறப்ப அந்த அழியாத விண்ணுலகத்திற்கு மட்டும் சூரியன் இரண்டா இரண்டா இருக்கோ? இல்லவே இல்லை. அங்கேயும் ஒன்றுதான். அது நமது தெய்வம் அவர்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அவர்கள் ஒருவரே. இதில் நமக்கு நல்லா திடமாக ஊனணும் நினைவு, வேற எங்கேயும் நம்ம போகக்கூடாது அல்லவா? நமது தெய்வம் அவர்கள் தான் அந்த சூரியனாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதை வந்து நமக்கு திருவருட்குரல் இருபத்தி மூணாவது திருவாக்கியம் திருநாள் என்ற திருவாக்கியத்தில் அந்த சூரியன் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அதில் வந்து சுருக்கமாக பார்க்குறப்ப அந்த இரவில் வேதங்கள் எல்லாம் விரிக்கப்பெற்றன.
அந்நாள் வேத சூரியன் உதித்தெழுந்த நாள், வேதாந்த ரகசியங்களை வெளியாக்கி நின்ற நாள், முன்பின் இல்லாத நாள் என்று அந்த திருவாக்கியத்தில் அந்த சூரியன், அப்போ அந்த இளம் சூரியன், அவங்க இளம் சூரியனாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. எப்படின்னா அது வேத சூரியனாக அந்த சூரியன் விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அது எண்ணில் கோடி. அப்போ எண்ணில் கோடி அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு ஆயிரம் நூறு ஆயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி அல்ல. அது கோடி என்றால் புதிது, புதியது என்ற ஒரு பொருளும் இருக்குது. அப்போது எண்ணத்தில் புதியதாக உள்ள அந்த கோடி, அந்த கோடி என்பது புதிது. அப்போது எண்ணத்தில் தெய்வமோர்களின் எண்ணத்தில் அந்த உதயம், ஆதிமை உதய பூரணம், அது ஒவ்வொன்றாக உதித்து உதித்து அது வேதாந்த வேதாந்தமாக எடுத்து வெளியாக்கியிருக்காங்க அல்லவா. இப்படி நான் அந்த எண்ணில் கோடி சூரியர் உள்ள அந்த நீங்கா நிலத்தினை வேத சூரியனாக நான் உணர்கிறேன். அப்போ அது நீங்கா நிலம். அப்போது அதை வந்து நமக்கு ஆதி மான்மியத்தில் ஜீவசிம்மாசன பருவத்தில் அந்த நீங்கா நிலத்தை பற்றி பேசி வர்றப்ப, நிலையெழும் காட்சி கலைகான் ரொழுகியே விலைமதி கொன்னா வேதாந்த முத்தினம் நம் நிலங்கமழ் வந்து. வேதாந்த முத்தி, அந்த வேதாந்தம்தான் முத்தி, அந்த வேதாந்த முத்தி நம் நிலம் கமழ வந்து நான்மறை நாட்டிய பலன் பெறும் சான்று பதிவை எடுத்து ஓதுவாம் என்று அந்த நீங்கா நிலத்தினை, அந்த நிலம். ஆகவே நாம் சொன்ன இடத்தில் சொன்ன குறியில் நீ நிற்க வேண்டியதுதான். இது திருமெஞ்ஞான குரல் அல்லவா. இப்படி அந்த நிலத்தினை அது நானிலம் தனிலே இங்கு என்று தெய்வ தேடு ஊடகத்தில் விருத்தம்லாம் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா. அது எப்பேற்பட்ட நிலம், அது அவர்களுடைய ஆலவாய் அல்லவா அந்த நானிலம். ஆக அந்த நானிலத்தில் அவர்களே என்றைக்கும் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அது வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே எம் எண்ணம். ஆக இப்படி அந்த வேதாந்த முத்தி நம் நிலம் கமழ் வந்து நான்மறை நாட்டிய. அப்ப நான்மறை எதற்காக வந்தது என்றால் அந்த நிலம் வேதாந்த முத்தி நம் நிலம் கமழ வந்து, நிலம் கமழ வந்தது எது அப்படின்னா அந்த நான்மறை நாட்டிய அந்த பலன் பெறும் சான்று பதிவை எடுத்து ஓதுவாம் என்று அங்கே நமக்கு இதெல்லாம் வேதத்தின் சிறப்புகளை நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. ஆகவே எந்த ஒரு பகுதியை நம்ம வேதமாமறையில் எடுத்துக்கொண்டாலும் அது எங்கே வந்து இறுதியாக முடியுதுன்னா அவர்களுடைய ஆசான் திருமேனியாகிய நமது தெய்வம் அவர்களின் ஆசான் திருமேனியாகிய அந்த திருவேதத்தில் திருமறை குருபெருமானில் வந்து நிறைவு செய்கிறது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க அந்த திருமறை குருபெருமானாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்படி நமக்கு அது எண்ணில் கோடி சூரியர் உள்ள நீங்கா நிலம் என்னும் அழியாத நாடாக அந்த அழியாததை இப்படி அது எண்ணில் கோடி சூரியர் உள்ள நீங்கா நிலத்தினை நமக்கு அந்த திருவேதத்தினை அது அழியாத நாடாக நமக்கு இப்படி வழங்கியுள்ளார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் நான் உணர்ந்து கொண்டேன், விளங்கி கொண்டேன் என்று கூறி என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேதவாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.